ஜன்மங்கள் வந்தாலும் போதாது சத்தியம் பாட்டிலே சொன்னாலும் கண்கள் இல்லை பார்வையுண்டு கொண்டே பூமை நெஞ்சும் பேசுகின்ற வார்த்தையை கேட்டேன் புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்தில் பாவம் போக்கிடும் கங்கையின் புனிதம் எல்லாரும் அறிவார் இந்த பாவியின் கண்ணீர் கங்கையை இங்கே யார் அறிவார் தெய்வத்தை தேடி பக்தர்கள் கூட்டம் ஆலயம் செல்லுதடி ஒரு பாட்டின் வாழும் பித்தனை தேடி தெய்வமே வந்ததடி